Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா 20/4/2024ன்னு ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 5 வந்திருக்கு, 4க்கு ஏ போர்டில் 4 வந்திருக்கு, 3க்கு 3 வந்திருக்கு, 4 இருக்குது. ஸோ 4 வர வாய்ப்பு இருக்குது. டி போர்டு வச்சு விளாட்றவங்க 4 டிஜிட்டில் 7ஆம் நம்பருக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் 4 இருக்குது. கண்டிப்பாக 4ம் இருக்குது, 9ம் இருக்குது. எனி 1 இல்லைன்னா 2 நம்பருமே வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இங்கே பாருங்கள், இதில் வந்து 4 காட்டிட்டேன்னா அடுத்து இதில் பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள் 9 9 9, 4 நாள் கழித்து 9ன்னு வருது. இப்போ திருப்பி இதில் ஏ போர்டில் வந்துச்சுன்னா 9க்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அடுத்த 09 08 07, அடுத்த 06ன்னு கூட ஏபியில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஏபி மட்டும் ட்ரை பண்ணோன்னா ஏபி பிசி ஏசி இதில் வந்து 06 இல்லைன்னா 60, இதை ஆலில் ட்ரை பண்ணிக்கோங்க, இது வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கேசிங்காக பாருங்கள், 4 வந்துச்சுனாவே கீழே 9 வருது, 4ன்னு வந்தாவே கீழே 9 வருது, 4ன்னு வந்தாவே 9 வருது. ஸோ இப்போ 4 வந்திருக்கு, 9 வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், பிளாக் கலரில் 3க்கு 3, 4க்கு 4, 9க்கு 9, 4க்கு 4. ஸோ இதோட 4 வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொன்னேன், 94 49 அப்படியே வர வாய்ப்பு இருக்குது. பவர் டபுள்ஸு மொத்தம் 9 4க்கு கேமில் இருக்குது. அடுத்து இதை பாருங்கள், 4க்கு 4, 8க்கு 8, 7க்கு 7, 4க்கு 4, 4க்கு 4. மேலே இருக்க நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும். 3ஆ 9ஆ, எனக்கு தெரிஞ்சு இந்த 9 வர வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு 9 எடுத்தாச்சு கேமில், 4 இருக்குது. ஆல் போர்டு 9 4 ஸ்ட்ராங்காக தெரியுதா? அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏபிபிசிஎஸ்சி எடுத்தாச்சு. இப்போ 3 டிஜிட்டை வந்து அது கூட 94, அதே மாதிரி சாரி 0 69 0 64. இதை பாக்ஸ் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா?